Chennai Vyasarpadi யில் எந்த சின்னத்தில் வாக்களித்தாலும் பாஜகவின் தாமரை சின்னத்திற்கு நேராக லைட் எறிவதாக புகார் எழுந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. பொதுமக்கள், அரசியல் கட்சியினர், சினிமா பிரபலங்கள் என பலரும் ஆர்வமுடன் வாக்களித்தனர். இந்த நிலையில் வடசென்னை மக்களவை தொகுதியான Vyasarpadi MKB நகர் பகுதியில் மாநகராட்சி பள்ளியின் 150வது வாக்குச்சாவடியில் எந்த சின்னத்திற்கு வாக்களித்தாலும் தாமரை சின்னத்திற்கு நேராக லைட் எறிவதாக அதிமுகவினர் ஒருவர் புகார் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து புகார் அளித்த நபரை வைத்தே EVM மிஷினை செக் செய்தபோது அவர் வாக்களித்த அதிமுக சின்னத்திற்கு நேராக லைட் எரிந்தது. இந்த நிலையில் அவர் பொய்யான புகார் அளித்ததாக கூறி போலீசார் கைது நடவடிக்கை மேற்கொண்டனர். இதனை கண்டித்து அதிமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வாக்குப்பதிவு நடைபெறும் இடத்திலேயே தர்ணாவில் ஈடுபட்டனர். பின் போலீசார் கைது நடவடிக்கையை கைவிட்ட பிறகு தர்ணாவில் ஈடுபட்ட அதிமுகவினர் கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
என்ன நம்ம எந்த சின்னத்தில் போட்டாலும் தாமரைக்கு போகுதுன்னு தான் கம்ப்ளைண்ட்டு.
பேட்டி கொடுத்துருக்காங்க.
சரி, அதை டெஸ்டிங் ஓட்டு போட்டாங்க. டெஸ்டிங் ஓட்டு போட்டதில் அந்த பையன் வந்து ரெட்டாளிக்கு போட்டான்பா. ரெட்டாளிக்கு போட்டான், கரெக்டாக ரெட்டாளிக்கு வந்துச்சு. சரி, பிரச்சனை முடிஞ்சிச்சு, ஒரு இதுவாக இருந்தது, சரி பண்ணிட்டாங்க. அதுக்காக அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது தப்பு இல்லை, தப்பு தானே?
அதாவது அந்த ஏஆர்ஓ மேடமும் எங்களெல்லாம் வந்து உங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அப்படியே பேசுகிறாங்க.
யார் இருந்தாலும் புகார் தெரிவிப்பாங்கல்ல.
இப்போ voters லாம் கம்ப்ளைண்ட் என்ன, இப்போ ஒரு 10 ஓட்டு வருதுன்னா 10 ஓட்டுமே ரெகுலராக 10 ஓட்டுமே வந்து இப்போ ஸ்கிப்பாக வரல. ஒரு 16வது ஓட்டு 12வது ஓட்டு தாமரைக்கு போகுது. அதே மாதிரி 17வது 18வது கண்டினியூஸாக அப்படி போகல, ஸ்கிப்பாகி ஸ்கிப்பாகி அப்படி போகுது. பப்ளிக் வந்து 4-5 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. சரி, கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு என்னென்னா அந்த பையனை தூக்கி இப்போ உள்ளே உட்கார வச்சுருக்காங்க, ஒரு ஆட்டோக்காரனை. இப்போ அந்த பையனை வச்சு டெஸ்ட் பண்ணதால கரெக்டாக விழுது. ஆனால் எல்லாருமே பப்ளிக்லேருந்து பூத் ஏஜென்ட்லேருந்து எல்லாமே சொல்கிறது என்னென்னா கண்டினியூஸாக அப்படி மாறி விழுல, ஒரு 10வது 15வது 17வது ஓட்டு அப்படி மாறி விழுது. இவர் 250 ஓட்டு போலிங் ஆயிருக்கு. அதில் எத்தனை ஓட்டு இந்த மாதிரி மாறி போலிங் ஆயிருக்குன்றது தெரியல.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.